அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த தீபாவளிக்கு நீங்கள் சிம்பிளாக அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான Sweet ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு உருண்டை நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக 10 நிமிஷத்தில் 3 பொருள் இருந்தாலே இதை செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இந்த டேஸ்டியான பாசிப்பருப்பு உருண்டை நல்லா சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி கடாயில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு வாசனை வந்து கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவில் பாசிப்பருப்பு எடுத்தாலும் சரி இதே மாதிரி மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்த அதே ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு பாதி, அதில் பாதி, அதாவது அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பவுடரை சைடில் வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து நம்ம சேர்த்து உருக்கி வச்சுக்கலாம். நெய் வந்து இவ்வளோ தான் திட்டமாக சேர்க்கணுன்ற ஒரு அளவு கிடையாது, ஆனால் அதுக்கு ரொம்ப ரொம்ப மினிமலாக தான் தேவைப்படும், அதிகமாகலாம் தேவைப்படாது. இப்போ அதனால் உருக்கி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தட்டும் போல் அகலமான பாத்திரத்தில் நம்ம சலிக்கிறதுக்கு நைஸ் சல்லடை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ண சுகரை இந்த சல்லடையில் சேர்த்து ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்கலாம், எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல். சலிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா 1-2 கட்டி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வேறு எதுக்காக டீ காஃபிக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு நல்லாவே ஆறிடுச்சு. இதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம சலிக்கும் போது ஏதாவது 1-2 கப்பி இருக்குது அப்படின்னா திரும்பி அதை வந்து இன்னொரு டைம் வந்துட்டு மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துட்டு நைஸாக ஓட்டிட்டு இப்படியே ஒரு 2 தடவை நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 பவுடரையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கலந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் சைடில் நம்ம வந்து உருக்கி வச்சுருக்கோம்ல நெய், அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டா பர்ஃபி மாதிரி ஆகிடும், அப்படி இருக்கக்கூடாது, உதிர உதிராக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து இது எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு உதிர உதிராக இருக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உருக்கின நெய் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்துட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாயில் வச்சாலே கரையும். நெக்ஸ்ட் இப்போ உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு பிடிச்ச பொடி எடுத்து நல்லா டைட்டாக அந்த மாதிரி இறுக்கி பிடிச்சிங்கன்னா கீழே போட்டாலுமே அது உடையாது. இந்த ஸ்டேஜ் தான் உருண்டை பிடிக்கிறது கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேலே நீங்கள் நெய் சேர்க்கக்கூடாது. நான் சேர்த்த 3 ஸ்பூன் நெய்லையுமே ஒரு ஸ்பூன் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ டோட்டலாக 2 ஸ்பூன் இருந்தாலே போதும். இப்போ இதை கையால் இறுக்கி அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து இது மாதிரி உருட்டி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்த ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 உருண்டைகள் வந்துச்சு.
பாருங்க, சூப்பராக நமக்கு பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி இது. நான் அடிக்கடி குழந்தைங்க பசிக்குதுன்னு கேட்கும் போது ஸ்நாக் ரெசிபியாக செஞ்சு கொடுப்பேன். அதனால் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். மொத்தமாக 10 லட்டூஸ் வந்துச்சு. ஒன்று குழந்தைங்க எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ டோட்டலாக 9 இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வெளியவே வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 15 நாள் வரைக்குமே சூப்பராக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கடிச்சாலும் அதோட ஷேப் வந்து ரொம்ப நொறுங்காது, உடையாது, வாயில் வச்சாலே கரையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.